பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். மதுரை மாநாட்டில் உங்கள் எல்லாரையும் சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம். மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட உறவுகள் வந்துட்டீங்க, கலந்துக்கிட்டீங்க. உண்மையிலே நான் நாங்கள் எதிர்பார்க்கல, நிறைய நண்பர்கள் வந்து நம்ம கூட புகைப்படம் எடுத்துக்கிட்டீங்க. மேடையிலேருந்து கீழே இறங்கி வர முடியலை, நிறைய பேரை சந்திக்கவும் முடியலை, கொஞ்சம் சாரி. ஆனால் நமக்கும் ரெஸ்பெக்ட் கொடுத்து நமக்கும் ஒரு உண்மையிலே பின்பற்றுகிற இத்தனை சகோதர சகோதரிகள் இருக்கிறீங்க அப்படின்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அந்த நிகழ்வு. கலந்து கொண்ட அத்தனை நபர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. அந்த மாநாடை நடத்துறதுக்கு கொடுத்த அத்தனை உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. மாநாடு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா செலவீட்டில் அந்த பெரிய மாநாடை நம்ம நடத்தி முடிச்சிருக்கோம். இனி வரக்கூடிய காலங்களில் அப்படி ஒரு மாநாடு நடத்த முடியுமான்னு தெரில யாராலையும். ஸோ நம்மளே வந்து நடத்த முடியுமான்னு தெரில, ஏன்னா அந்தளவுக்கு பெரிய மாநாடு நடத்தி முடிச்சிருக்கோம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக ஒரு செய்தித்தாளில் ஒரு செய்தியை படித்தேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, பதிவுத்துறையில் ஒரு புதிய திட்டம் கொண்டு வர போகிறதாக அதிகாரி வட்டார்கள் தெரிவிக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேல் வந்து நீங்கள் பத்திரப்பதிவு செய்ய போகும்போது நீங்கள் எல்லா பத்திரம், ஈசி, அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அள்ளிட்டு போக தேவையில்லை. நீங்கள் ஒரே ஒரு சான்றிதழ் மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும். அந்த சான்றிதழை வச்சு நீங்கள் பத்திரப்பதிவு டிரான்சாக்ஷன் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறதா ஒரு தகவல். அதாவது நிலம் வாங்கும்போதே நிலம் வாங்கப்பட்டது என்ற ஒரு சான்றிதழ் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி பத்திர பதிவுத்துறையிலேருந்து ஒரு தகவல் வெளியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி இப்படி நம்ம ஏற்கனவே பார்த்திங்கன்னா இந்த உழவர் ஸ்கீம், அதாவது விவசாயிகளுக்கு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க இல்லையா? அதாவது நம்ம ஒரு லோன் வாங்க போகணும், விவசாய லோன் வாங்க போகணும், இல்லை விவசாய கூட்டுறவு சங்கத்தில் ஏதோ ஒரு கடன் வாங்க போகிறோம், வேறு ஏதாவது ஸ்கீமில் வந்து விவசாயிகள் பயன்பெற போகிறோம்னா நீங்கள் வந்து எல்லா ஆவணங்களையும் அடங்கல், பத்தொன்று பட்டா அதெல்லாம் அள்ளிட்டு போக வேண்டாம். நீங்கள் வந்து இந்த இப்போ அக்ரி ஸ்டாக்குன்னு சொல்லி ஒரு திட்டம் கொண்டு வந்து அதில் வந்து ஒரு நம்பர் கொடுத்தாங்க. அதாவது பூ ஆதார்னு சொல்லி ஒரு கார்டு ஜென்ரேட் பண்ணுறோம். இந்த கார்டை மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டா போதும். இதை ஒன்றை வச்சு நீங்கள் எல்லாத்தையும் ஒன்று எல்லா இடத்துலையும் பயன்படுத்திக்கலாம். விவசாயிகளுக்கான அனைத்து திட்டத்திற்கும் ஒரு முகவரி கார்டாக இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அந்த திட்டம் வந்து இப்போ நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதே போல் தான் நீங்கள் ஒரு சொத்தை வாங்கும்போது அந்த வாங்கும்போது இந்த சொத்து வாங்க விற்பனை செய்யும்போது இப்போ அந்த சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்கன்னா அந்த ஒரு சர்டிஃபிகேட்டை நீங்கள் பயன்படுத்தி உங்களோட சொத்து டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி இப்போ பத்திரப்பதிவு நடைமுறை பார்த்திங்கன்னா, நம்ம சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி பிரிட்டிஷார் காலத்தில் மாவட்டங்களாக பிரிக்கிறதுக்கு முன்னாடி மாநிலங்களாக செயல்படும் போது அங்கங்கே என்னென்னா ஒரு அலுவலகங்கள் செயல்பட்டது. செயல்பட்டு அதில் வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் இப்படி அதிகாரிகள் வந்து பத்திரப்பதிவு நடத்திட்டு இருப்பாங்க. அது மக்களுடைய கருத்துக்கேற்ப அந்த கருத்தை கேட்டு அவங்க அந்த சர்வே நம்பர் உருவாக்கி, பிரிட்டிஷார் காலத்தில் சர்வே நம்பர் உருவாக்கி பத்திரப்பதிவு நடந்துகிட்டு இருந்தது.
இப்போ சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் அதே நடைமுறை இருந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா மாவட்டங்களாக பிரித்ததுக்கப்புறம் மேக்ஸிமம் என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த பத்திரப்பதிவு அலுவலகங்களை விரிவு பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி எண்பது இடங்களில் தமிழ்நாட்டில் பத்திரப்பதிவுத்துறை அலுவலகங்கள் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் மட்டும் இல்லை, மாவட்ட பதிவாளர் அலுவலகம் இருக்குது. அதே மாதிரி துணைத் தலைவர் அலுவலக பதிவா பதிவாளர் அலுவலகங்கள் இருக்குது. இப்படி வந்து பார்த்திங்கன்னா அலுவலகங்கள் நிறைய இருக்குது. ஸோ இங்கே மக்கள் வந்து அன்றாடம் பார்த்திங்கன்னா பல பத்திரங்களை பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ நிறைய நடைமுறைகள் டிஃப்ரெண்ட்டாக வந்து பத்திரப்பதிவு அலுவலகத்தில் கொண்டு வந்துட்டாங்க. ஆல்ரெடி ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா இணையத்து இணைய வழி நடைமுறையை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வர ஆரம்பித்தாங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஈஸிலாம் ஆன்லைனில் எடுத்துக்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பத்திரமும் ஆன்லைனில் எடுத்துக்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் ஃபுல்லாகவே என்ன பண்ணிட்டாங்க, டோக்கன் சிஸ்டம் கொண்டு வந்துட்டாங்க. டோக்கன் சிஸ்டம் அதாவது யார் வந்து உரிமைதாரரோ அவர் வந்து ப டோக்கன் போட்டாலும் அந்த டோக்கன் முறைப்படியில் பத்திரப்பதிவு நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அந்த நடைமுறை தான் இப்போ ஒரு இருக்குது. முன்னாடி வந்து கேஷ் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ கேஷ்லெஸ் எக்கனாமி வந்துருச்சு. அதாவது பார்த்திங்கன்னா பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு நீங்கள் பணமே கொண்டு போகக்கூடாது, எல்லாமே வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் முறை தான். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புதிய புதிய நடைமுறை கொண்டு வந்துட்டாங்க. அது மாதிரி முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா இடம் எங்கே இருந்தாலும் இங்கே அந்த பத்திரத்தை மட்டும் காட்டி நம்ம வந்து பதிவு பண்ணிக்கலாம். இப்போ அப்படி கிடையாது. மனக்கட்டை வந்து நீங்கள் வந்து காளி மண்ணுன்னு சொல்லி பதிவு பண்ணாலும் சரி, இல்லை வீடுன்னு சொல்லி பதிவு பண்ணாலும் உடனே அங்கேருந்து ஜிபிஎஸ் கேமரா வந்து எடுத்து அந்த புகைப்படங்களை அட்டாச் பண்ணும். எந்த நிலத்தை விற்றாலும் வாங்கினாலும் அட்டாச் பண்ணுறக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துருச்சு. இப்போ யார் வந்து ரைட்ரு, அதாவது அந்த டாக்குமெண்ட் ரைட்ரு யாரோ அவருடைய புகைப்படம் முதற்கொண்டு வைக்கணும். ரெண்டாவது அவருடைய கைரேகை ஸ்கேன் பண்ணணும். இப்போ யார் விற்கிறா வாங்குறா அவங்களோட கைரேகை பூரா ஸ்கேன் பண்ணணும். இப்போ பத்திரப்பதிவில் வந்து டிஜிட்டல் முறையாக நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் சாட்டிஸ்ஃபையாக இருந்தாலும் இன்னும் சில குற்றங்கள் குறைபாடுகள் நடந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் சரி பண்ணணும்னா புதிய புதிய திட்டங்கள் ஏதாவது கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பதிவுத்துறையும் யோசிச்சுக்கிட்டு ஒரு சில திட்டங்கள்லாம் கொண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. ஆகவே இந்த திட்டம் வந்துருச்சு அப்படின்னா உண்மையிலே ரொம்ப ஒரு ஒரு நல்ல நடைமுறைன்னு தான் நான் நினைக்கிறேன் மேக்ஸிமம். ஏன்னா ஒரு ச நான் பத்திரங்களை அள்ளிக்கிட்டு ஈஸியெல்லாம் தேடிக்கிட்டு பட்டாக்களை தேடிக்கிட்டு வருவாய்த்துறையில் போய் சான்று வாங்கிட்டு இந்த பத்து இந்த ப இடம் எங்கள் பூர்வீக இடம் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏகப்பட்ட ஆவணங்களை சப்மிட் பண்ணணும். இல்லை ஒருத்தர்ட்ட வாங்கின நிரூபிக்கிறதுக்கு ஏகப்பட்ட ஆவணங்களை சப்மிட் பண்ணணும். அதெல்லாம் இல்லாமல் விற்க வாங்க இருக்கும்போது ஒரு சான்றிதழ் மட்டும் கிடைச்சா அந்த சான்றிதழ் மட்டும் வச்சு அடுத்த டிரான்சாக்ஷன் பயன்படுத்துகிற அந்த திட்டம் வந்து ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபை அது இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆகவே அது வந்துடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை குறித்தான ஒரு தெளிவான விளக்கம் நம்ம இதில் பதிவு பண்ணுவோம். நிறைய பேர் என்ன கேட்டிங்கன்னா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஈஸி இப்போ எடுக்க முடியுதா, ஏன்னா ஏற்கனவே அப்டேட் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் தரவுகளை வந்து கவர்மெண்ட் வைக்க போகிறது ஆயிரத்தி எண்ணூறுலேருந்து இருக்கப்பட்ட அந்த பதிவு செய்யப்பட்ட ஆவணங்கள் எல்லாம் அது தரவுகளை வந்து உள்ளீடு செய்யப்பட சொல்லியிருந்தாங்களே, பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது வரைக்கும் வந்து அந்த அப்டேட்டு இல்லை. ஆல்ரெடி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுலேருந்து இப்போ நடப்பு வரைக்கும் தான் நம்ம ஈஸி எடுக்க முடியுது. நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து எடுக்கிறதுக்கு நடைமுறை வந்து உள்ள நம்ம தேடி பார்த்த வரைக்கும் கிடைக்கல. ஒரு சில இடங்களில் கிடைக்குதான்னு தெரியல. அப்படி கிடைச்சுன்னா நீங்கள் வந்து இந்த வீடியோக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை எங்கள் ஏரியாவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து எடுக்க முடியுது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள். நம்ம எங்கள் ஏரியாவில் ஏதாவது மிஸ்டேக்காக இருக்கான்னு பார்த்து நாங்கள் சரி பண்ணுறோம். ஆனால் இன்ன வரைக்கும் நான் ஒன்று ஒன்றோட எடுக்க முடியலை. எல்லாமே மேனுவல் தேவைன்னா மேனுவலுக்கு நம்ம அப்ளை பண்ணி தான் ஈஸி எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஸோ அந்த நிகழ்வு இன்னும் முழுமையாக நடைமுறைக்கு வரலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதனால் அது தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருந்த உறவுகளுக்கான ஆன்சரை நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் நான் நினைக்கிறேன். அதனால் இந்த புதிய திட்டம் வந்துச்சுன்னா உண்மையிலேயே ரொம்ப நம்ம வரவேற்கக்கூடிய ஒரு திட்டமாக கூட இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேபி இது உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சு, இல்லை இது அன்சாட்டிஸ்ஃபை இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னால் அதுக்கான நியாயமான கருத்துக்களை நீ வீடியோக்களை பதிவிடலாம். நிச்சயமாக உங்களுடைய கமெண்ட்டுகள் வரவேற்கப்படுகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவர்களும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.